வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாம்பன் பாலத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய பழைய பாம்பன் பாலம் நிறையா புயல்களாலும் சூறாவளிகளாலும் சேதமடைஞ்சு காணப்பட்டதுனால ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிருச்சு. இப்போ அதனால புது பாலம் வந்து ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு திறந்திருக்கிறாங்க. இந்த பாம்பன் பாலம் எதுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பிரிட்டிஷ்காரவங்க இலங்கையோட வர்த்தக தொடர்பை பெருக்கிறதுக்காக இந்த பாலம் கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல இருந்து இதுக்கான பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இதோடைய கட்டுமான வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல தொடருந்து போக்குவரத்துக்காக இந்த பழைய பாலம் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தனுஷ்கோடியில ஏற்பட்ட அந்த பெரும் புயலுடைய தாக்கம் வந்து இந்த பாம்பன் பாலத்திலையும் இருந்திருக்கு. அதன் காரணமாக இந்த பாம்பன் பாலம் வந்து கடுமையா சேதமடைஞ்சிருக்கு. இந்த பாம்பன் ரயில் பாலத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இப்ப நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பாலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அதிக எடையுள்ள சரக்கு ரயில்கள்லாம் தாங்குற அளவுக்கு அந்த பாலம் பலமா இருக்கணும் அப்படின்றதுக்காக முயற்சிகள் எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல கடற்படை படகு பாலத்துல மோதினதுனால ஏற்பட்ட சேதத்தினால பாலம் மறுபடியும் வந்து டேமேஜ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து இந்த பாம்பன் பாலத்துக்கான நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்திய அரசு ரயில்வே அமைச்சகம் வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபா செலவு ஒதுக்கி இந்த பாலத்தை வந்து நவீனமயமாக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாசம் பாலத்துடைய தூண்கள்லாம் பிளவு ஏற்பட்டு அது மறுபடியும் டேமேஜ் ஆயிருச்சு. அதை சரி பண்ற வேலை ஆரம்பிக்கிறதுக்குள்ள கொரோனா வந்து லாக்டவுன் போட்டு அந்த வேலையும் வந்து ஃபுல்லா நின்றுருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த புது பாலம் கட்டுறதுக்கான பணிகள் ஆரம்பிச்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் ஆறாம் தேதி வந்து இந்த புது பாலம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. பழைய பாம்பன் பாலத்துல இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு எட்டு தொழிலாளர்கள் சேர்ந்து அதை தூக்குனா தான் தூக்க முடியுமா. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த புது பாம்பன் பாலத்துல ரெண்டு நிமிஷத்துலயே அந்த செங்குத்து பாலத்தை தூக்கிட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த புதிய பாம்பன் பாலம் கட்டுறதுக்கு எண்பத்தி ரெண்டரை லட்சம் கிலோ எடை கொண்ட இரும்புகள் பயன்படுத்தப்பட்டிருக்கதா சொல்றாங்க. அதாவது உலக அதிசயங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய பாரிஸ்ல இருக்கிற அந்த ஈஃபில் டவர் இருக்குல்ல, அதுலயே வந்து எழுபத்தி மூணு லட்சம் கிலோ எடையுள்ள இரும்புகள் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதை விட அதிக அளவுல இரும்புகள் பயன்படுத்தப்பட்ட ஒரு பாலமாக இந்த புது பாம்பன் பாலம் இருக்கு. இந்த புதிய பாம்பன் பாலத்தை வந்து துபாயில இருக்கக்கூடிய புர்ஜ் கலிஃபாவோட ஒப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புது பாலத்துல போட்டிருக்கக்கூடிய கான்கிரீட் பாத்தீங்க அப்படின்னா புர்ஜ் கலிஃபாவுக்கு போட்டிருக்கக்கூடிய கான்கிரீட்ல பத்துல ஒரு பங்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பத்து பாம்பன் பாலம் சேர்ந்தா ஒரு புர்ஜ் கலிஃபா அப்படின்ற அளவுல இந்த பாம்பன் பாலம் கட்டப்பட்டிருக்கதா சொல்றாங்க. நீங்க ராமேஸ்வரம்லாம் போறீங்க அப்படின்னா மறக்காம கண்டிப்பா இந்த பாம்பன் பாலத்தையும் பார்த்துட்டு போங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.